வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆரம்பமே அமர்க்களம்ங்கிறத தாண்டி ஆரம்பமே பிரச்சனை. ஏன்னா தனியாக நீங்கள் இருக்கும்போது பிரச்சனை இல்லை, பல பேரை சேர்த்துக்கிட்டா பிரச்சனை. தன்னந்தனியே இருந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா, இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் தொல்லையடாம்பாங்க. இன்னொரு உயிரை தாண்டி நிறைய பேரை நீங்கள் உள்ளே சேர்த்தாலே பிரச்சனை தான். ஏன் இதை சொல்ல வரோம்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு கட்டுரை. என்ன கட்டுரை? அதாவது தேர்தலிலே நிற்காத நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்டவர்களுக்கு பதவி, தேர்தலில் நின்று தோல்வி அடைந்த நம்ம பெரிய ஆதரவாளராக கருதப்படும் ஸ்மிருதி இரானி, அனுராக் தாகூர் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் பதவி இல்லை. தொடர்ந்து வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து நட்டா நிற்க சொல்லி என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு முதல்லயே தெரிஞ்சு அவங்க உஷாராக நிற்காம பதவி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற பெரிய ஒரு கேள்வி இன்றைக்கி பிஜேபியில் இருக்குது. பொதுவாக ஒரே ஒரு விஷயந்தான், மோடி அவர்கள் நேற்று நான் காட்டினது ஒரு ஷோ. நானும் அமித்ஷா தான்ப்பா, சும்மா எல்லாத்தையும் இவ்வளோ பேரை நான் கூட்டு வந்திருக்கோம், எல்லாம் நாங்கள் தான் முடிவெடுப்போம்னு சொல்லாமல் சொல்கிறாரா? இப்படி பலவிதமான கட்டுரை எழுதுது. ஒரே ஒரு விஷயம் பார்க்க போனால், இன்றைக்கி தலித்துகள் எத்தனை பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், இவ்வளவு வந்து சிறுபான்மையினருக்கு கொடுத்துருக்கோம், ஓபிசிக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், 43 கொடுத்துருக்கோம், 6 கொடுத்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் அந்த தகவல் வந்தாலும் இவர்களுக்கு எந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ரொம்ப நிதித்துறை, உள்துறை, இராணுவம், இதெல்லாம் வெளியுறவுத்துறை, இதெல்லாம் நீங்கள் உயர் ஜாதியினர் இல்லை உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு கொடுத்துக்குவீங்க. அதுலேயும் வந்து பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சிறுபான்மையினர் இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வெளியில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம்பா. ஏன்னா இன்றைக்கி வாங்கியிருக்க அடி அப்படி அடி அந்த அளவுக்கு ஆனதுனால பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இன்னைக்கு மோடி அவர்களுடைய கவர்மெண்ட் 72 பேர், அவர் சொல்கிற வேண்டிய விஷயம் என்ன? எல்லாரையும் தாண்டி அனுராக் தாகூர் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தார், இந்துத்துவாவை உயர்த்தி பேசிகிட்டு இருந்தார். இமாச்சல பிரதேசத்தில் அவர் கேடர், அவருக்கு நீங்கள் கொடுக்கல. ஸ்மிருதி இரானி அமேதியில் உங்களுக்கு ஆதரவாக பயங்கரமாக உங்களுடைய ஆதரவாளராக கருதப்பட்டார். ஏன்னா உத்தரகாண்டில் ஏற்கனவே இந்த புஷ்கரே தைபா அவர் தோக்குறாரு, அவருக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆக்குறீங்க. ஏன் வந்து ஸ்மிருதி இரானி ஆக்கியிருக்கலாமே, மோடி நினச்சிருந்தா ஆக்கியிருக்க முடியாதா? அப்போ ஸ்மிருதி இரானியை விட நிர்மலாவுக்கு மோடி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது ஒன்று. இன்னொன்று, மோடி அவர்களுடைய ஒரு பயமாக இல்லை அறிவானே சொல்லலாம். ஏன்னா யூபியில் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க, யூபியில் நம்மளை கை விட்டாங்கன்னு. அதனால் யூபியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் அதிகமான முக்கியத்துவம். அப்புறம் இது சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய பீகார் ரொம்ப முக்கியம். பீகாரில் நிறைய பேரை போடுறாங்க. மகாராஷ்டிராவில் சிண்டே வெறுத்து பண்ண முடியல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க. அஜித் பவார் ஒரு சீட்டு வச்சிருக்காரு, அவர்கிட்ட கூட கெஞ்சி பேசுகிற நிலைமைக்கு வந்துருச்சு இன்னைக்கு பிஜேபி. அடுத்து ஹரியானா மோகன்லால் கட்டாருக்கு கொடுத்துட்டீங்க, மனோகர்லால் கட்டார் ஏற்கனவே ஒரு 6 முன்னாள் முதலமைச்சர்களை மோடி வச்சிருக்காரு. அப்போ இது டோட்டலாக இன்னைக்கு பார்க்கும்போது வெளிப்படையாக பிஜேபிக்கு உள்ளிருக்கக்கூடியவர்களிடம் எழக்கூடிய விஷயம், உங்களுக்காக குரல் கொடுத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்காம நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமான்னு தலையாட்டக்கூடியவர்களை போட்டிருக்கீங்க. உங்கள் மத்திய பிரதேசத்தில் பெருமளவுக்கு ஜெயிச்சு கொடுத்தது சௌகானுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அவரை முதலமைச்சராக ஆக்காதது யார்? மோடி தான். இன்னைக்கு அவரை நீங்கள் கொண்டு வரீங்க, கொண்டு வருவது கட்டாயம், கொண்டு வரலைன்னா பெரிய பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். வசுந்தரா ராஜே கை விட்டுட்டாங்க உங்களை ராஜஸ்தானில். இப்போ நீங்கள் அவங்க பையனுக்கும் கழட்டி விட்டீங்க, அவங்க இன்னும் தீவிரமாக இறங்குவாங்க. ராஜஸ்தானில் ஏற்கனவே போயிட்டு இருக்குது, இன்னும் போகும். அப்போ இன்னைக்கு மோடியோடைய அமைச்சரவை புத்திசாலித்தனமாக தான் பார்த்தா அவ்வளவு ஒன்றும் மலர் படுக்கை இல்லை, இனிமேல் முள் படுக்கை தான். ஏன்னா அவங்க புத்திசாலித்தனமாக நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரணமாக நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் பார்க்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினருக்கு நீங்கள் சொல்கிற மெசேஜ் என்ன? நாங்கள் தான் எல்லாம், எங்ககிட்ட இருந்தால் வாங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கும்போது RSS இதை எப்படி பார்க்கும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பயம் மோடிக்கு வந்திருக்குது. நீங்கள் என்னைக்கு வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து கும்பிட்டீங்களோ அன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டோம் இனிமேல் வந்து மோடியுடைய செல்வாக்கு எப்படி இறங்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நேற்றே சொல்லியிருந்தோம். அதான் அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. என்ன, மோடி வந்து தீவிரமான இஸ்லாமிய வெறுப்பாளர், இன்னொன்று வந்து இந்துக்கள் இந்து நாடு அப்படிங்கிறத நோக்கி போயிட்டு இருக்காரு. வாஜ்பாயை வந்து மக்களுக்கு பிடிக்கும். எந்த மக்களுக்கு? இந்துத்துவா பேசுகிற மக்களுக்கு. அவங்க தான் ஓடி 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 போய் ஓட்டு போடுறது. அந்த அந்த வாஜ்பாயை விட ஒரு பக்கம் மேலே போய் இல்லை ராமர் கோயிலை நாங்கள் கட்டியே தீர்வோம், இன்னும் நிறைய மசூதி அடிப்போம், முஸ்லீம்களுக்கு கொடுக்கவே மாட்டோம், இந்துக்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு பேசுகிற மோடி அவர்கள் மீது எல்லாரும் வந்தாங்க. சரி, மோடி வந்து எல்லாத்தையும் விரட்டி விட போறாருப்பா, இந்து ராஷ்டிரம் அமைக்க போறாங்கப்பான்னு சொன்னாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், எல்லாத்துக்கும் பொது சிவில் சட்டம், குடியுரிமை சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வருவார். எல்லாரும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது. ஆனால் கொண்டு வருவார். வெளிப்படை அவரே சொல்லுவார் இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு இஸ்லாமியர்களை பற்றி பேசினா நாயுடு அவர்கள் சொல்றார், இல்லை இல்லை இஸ்லாமியர்களுக்கு கோட்டா நாங்கள் கொடுத்தே ஆவோம் அப்படிங்கிறாரு. அப்போ நாயுடு ஒரு செக் வைக்கிறார், ஒன்று உங்களால் மீற முடியல. ஏற்கனவே சிறப்பு அந்தஸ்து கொடுக்காம இருந்தீங்க, இப்போ 2 பேர் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறாங்க. ஒருவேளை மோடி அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட்டு, அதே மாதிரி வந்து குடியுரிமை, அதுக்கப்புறம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்படிலாம் இனிமே பேசுனா பேச முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்துத்துவாவில் இருக்கவங்களுக்கு என்னடா அது ஐயாவை ஏதோ பெருசாக நினச்சோம், அவர் ஒன்றுமே பண்ணலையே. அப்போ தீவிர இந்துத்துவாளராக தன்னை காட்டிக்கொண்ட மோடியோட இமேஜ் சறுக்குது. நீங்கள் மக்கள் என்ன மோடி பெரிய ஆள் நினச்சிட்டு இருந்தவங்க, ஐயா என்னங்க இவர் இப்படி ஆகிட்டார், டம்மி பீஸ் ஆகிட்டார், இவர் போய் நாயுடுலாம் வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னா பதவிக்காக அவர் பண்ணுவார். அதை இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ பெருமளவுக்கு இவர் பின்னால் திரண்ட கூட்டம் இருக்குல்ல, அது கம்மியாகும். ஏற்கனவே அனுராக் தாக்கூர்லேருந்து சௌகான்லேருந்து இதாங்க சொன்னாங்க. அவங்கெல்லாம் தீவிரமான ஆதரவாளர்கள், இது இந்துத்துவ ஆதரவாளர்கள் சௌகான்லாம் கவு பெல்ட்டுங்கிறாங்க. அப்போ சௌகான் வந்து இன்னைக்கு டம்மிப்படுத்தப்படுகிறார், மோடி உயர்ந்திருக்கார். ஆனால் மோடி RSS உடைய சித்தாந்தங்களையோ இல்லை குறைஞ்சபட்சம் இந்த ஜிகேளுடைய எதிர்பார்ப்பையோ பூர்த்தி செய்ய முடியல. அப்போ என்ன ஆகும்? நல்லா நுட்பமாக நோட் பண்ணுங்க. அண்ணாமலை இங்கே எவ்வளோ வேகமாக பேசிகிட்டு இருந்தார். அதே அண்ணாமலை என்னங்க கூட்டணின்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியாதுங்க மேலே தான் அப்படின்னு என்ன நம்ம சொன்னோம்? என்னங்க நீங்கள் தானே சொன்னீங்க நான் மேனேஜர் இல்லை தலைவர்னு, ஏங்க நீங்கள் பின்வாங்குறீங்க அப்படிங்கும்போது அவருடைய இமேஜ் கம்மியாச்சு. ஆனால் இன்னைக்கு மோடியோட இமேஜ் ரொம்ப குறைஞ்சிரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சின்ன சின்ன கட்சிலாம் மிரட்டுறாங்கப்பா. ஒன்றும் இல்லை, மகாராஷ்டிராவில் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் என்ன சொல்றாரு? நீட் தேர்வு எங்களுக்கு வைக்கக்கூடாதுங்கிறார். இன்னும் 6 மாதத்தில் சட்டமன்ற தேர்தலுங்க, பணம் கொளிக்கக்கூடிய இடம். இன்னைக்கு ஷிண்டே கேட்பார் சீட்டு, அஜித் பவார் கேட்பார், ஷிண்டேக்கு நீங்கள் கொடுக்காம இருக்க முடியுமா? 7 பேர் உள்ளே இருக்காங்க சார் ஷிண்டேது. இல்லைங்க எனக்கு பிடிக்கலைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் 7 பேருக்கு உடம்பு சரியில்லைங்க, நாங்கள் வந்து வரலைங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க? அஜித் பவாரும் இவரும் ஷிண்டேவும் 2 பேரும் சேர்ந்து அவங்க தாய் கழகத்துக்கே நாங்கள் போகிறோன்ட்டா என்ன பண்ணுவீங்க? குறிப்பாக நீங்கள் மகாராஷ்டிராவில் போய் என்ன பேசுவீங்க? ஷிண்டே கட்சிக்கு சொல்லுது நீட்டு வேணாங்குது, நீங்கள் நீட்டு கொண்டு வந்தே அவங்க தான் உயிர் மூச்சுங்கிறீங்க. எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க சொல்லுங்களேன்? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? மகாராஷ்டிராவில் உங்கள் பர்சன்டேஜ் என்ன, அவங்க பர்சன்டேஜ் என்ன? நீங்கள் 41, அவங்க 44, 4% மராத்தா உங்களை கை விட்டுட்டாங்க. இன்னொன்று, நீங்கள் பிரபு பட்டேல், விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பிரபு பட்டேலுக்கு நீங்கள் இணையமைச்சர் கொடுக்குறேங்கிறீங்க. ஏற்கனவே மராத்தா சமூகம் உங்களை விட்டு பாதி போயிடுச்சு. மராத்தாங்கிறவங்க ஓரளவுக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க. மராத்தாலேயே பிரச்சனை. அப்போ மராத்தா மக்கள் யார்கிட்ட போவாங்க? மராத்தா மக்களுக்காக நாங்கள் உயிரே கொடுப்போம்னு சொல்கிற உத்தவ் தாக்கரே சரத்பவார் கூட போவாங்களா, பிஜேபி கூட வருவாங்களா? சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ அங்கேயும் அவுட்டு. இப்போ கொள்கையிலேயே வேறுபடுறீங்க. அதனால் இன்றைக்கி இருக்க இன்னொன்று, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தவே மாட்டேன். நீங்கள் நிதிஷ்குமார் நடத்தி வச்சிருக்காரு, அவர் நடத்துனதை வெளி விடுவீங்களா வரமாட்டீங்களா? நிதிஷ்குமார் எப்படி பண்ணுவார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி ஒரு கணக்கு போட்டு நான் தான் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம தொடர்ந்து சொன்னோம், ஆரம்பம் நல்லா தாங்க இருக்கும். எப்பயுமே 2 பேர் சேரும்போது சூப்பராக இருக்கும். 2 பேர் பார்த்தீங்களா அருமையாக நாங்கள் 2 பேரும் ஒன்று இணைந்து விட்டோம்பாங்க. 10 நாளில் பிரச்சனை வந்துடும். அதாவது சொல்லுவாங்கல்ல, கணவன் மனைவி ஆகாத போது பிரச்சனை இல்லை, ஆனால் தான் பிரச்சனை. ஒரே வீட்டில் இருக்கும்போது இவங்க அவங்கள தெரியும், அவங்கள இவங்கள தெரியும், சீக்கிரம் போயிடும். இதுதான் நடக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி அவர்கள் நிர்மலா நிற்கவே மாட்டேன்னு சொன்ன நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் இவர்களுக்கு நட்டா வந்து தலைவர் ஆகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் இமாச்சல கேடர், அவருக்கு வந்து நீங்கள் மாநில தலைவராக கொடுக்கலாம். ஏன் அவரை வந்து அப்படியே அமைதியாக வச்சுருக்கீங்க? உங்களுக்காக ரொம்ப குரல் கொடுத்தவர். ஏற்கனவே வந்து டெல்லியில் வந்து நீங்கள் நிறைய வேட்பாளர் வந்து தப்பாக நிறுத்திட்டீங்கன்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி 1000 விஷயங்கள் இருந்ததுனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 100 நாளில் பண்ணு அப்படி பண்ணாலும் மோடி அவர்கள் முதல்ல மாதிரி இப்போ பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கை என்னன்னு நிர்மலா சீதாராமனே கேட்காம இவரே பேசுவார். முதல்ல அந்த நிலைமை இருந்தது. அது மாதிரி இப்போ சௌகான் விஷயத்திலையும் குமாரசாமி விஷயத்திலையும் மோகன்லால் கட்டார் விஷயத்திலையும் பண்ண முடியுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த போர்ட்ஃபோலியோ பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம்.
பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன போர்ட்ஃபோலியோ, இந்த அளவுக்கு உயர்ந்த போர்ட்ஃபோலியோ எந்த கவர்மெண்ட்லையுமே கொடுக்கல. காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் சரி, இவங்களும் சரி, யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் 20% எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ 150 இடம் இந்தியா முழுக்க. அதில் நீங்கள் ஜெயிச்ச இடம் இவ்வளோ, காங்கிரஸ் ஜெயிச்ச இடம் இவ்வளோ. இதில் உத்தரப்பிரதேசத்தில் 20% தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்க எல்லா இடத்துலையுமே நீங்கள் மொத்தமே அதுக்கு 5 இடத்துல தான் ஜெயிச்சிருக்கீங்க. மற்ற எல்லா இடத்துலையுமே இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்குது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யோகி வந்து அவுட் ஆவாங்கிறதா இன்றைக்கி இருக்க நிலைமை. அப்போ யோகி என்ன பண்ணுவார்? யோகி வீட்டில் உட்காந்துருவாரா? ஷிண்டே வீட்டுக்கு போயிடுவாரா? ஹரியானாவில் இப்போ இருக்க முதல்வர் சைனி வீட்டுக்கு போயிடுவாரா? இப்படி பல ஜார்க்கண்ட் அங்கே என்ன பிரச்சனை? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரே ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு என்னென்னா, எல்லாருக்கும் ஆச்சரியப்பட்ட விஷயம், நம்ம கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போடுறாங்க. கெஜ்ரிவாலுடைய பெரிய அனுதாபம் இருக்குன்னு நினச்சா அவர் ஃபுல்லாக தோக்குறாரு. அதே மாதிரி ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே போட்டாங்க. அங்கே பெருசாக ஜெயிப்பேன்னு பார்த்தா அங்கே பிஜேபி ஜெயிக்குது. இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயந்தான். அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் கொஞ்சம் பெரிய எதுவும் ஆம் ஆத்மிக்கு ரொம்ப பெரிய பின்னடைவு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா கூட்டணியை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. எப்பயும் ஒரு த்ரெட்டனிங்காக இருக்கும். நாடாளுமன்றத்தில் நிறைய பேசுவாங்க. கடந்த கால உங்கள் செயல்பாடை பார்த்தா நீங்கள் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டீங்க, இனிமே பதில் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பதிலே தெரியாது. ஏன்னா உங்களுடைய இமேஜை தான் நீங்கள் பேசுவீங்க, அவ்வளோதான். அப்போ ராகுல் காந்தி இப்போ நீட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ராகுல் காந்தி நீட்டை ஒழிக்கணுங்கிறாருங்க, நீட்டில் ஃப்ராடு நடக்குதுன்ட்டாருங்க. மகாராஷ்டிரா அமைச்சர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாருங்க. மகாராஷ்டிரா அமைச்சரும் நீங்கள் மோடியும் 2 பேரும் சேர்ந்து நிற்கிறீங்க. அவர் நீட்டு வேணுங்கிறாரு, வேணாங்கிறாரு. சட்டமன்ற தேர்தல் எப்படி எதிரொலிக்கும்? இன்னொரு 6 மாதம் சட்டமன்ற தேர்தல் பெரிய ரணகளமே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.